அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். நிறைய நிறைய நாடுகளில் நிறைய மொழி பேசக்கூடிய மக்கள், நிறைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மக்கள், வித்தியாசமான மத கோட்பாட்டுடைய மக்கள், வேறு வயது வித்தியாசமுடைய மக்கள், இன்னும் ஆண் பெண் இப்படின்னு சொல்லி ஏழை பணக்காரன், நிறைய நிறைய வித்தியாசங்களோட மனிதர்கள் இந்த உலகம் முழுக்க வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இந்த உலகம் முழுக்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களோட தேவை ஒரு நேரத்தில் எல்லாருக்கும் ஒரே தேவையாக இருக்காதுல்ல. இப்போ இந்த நிமிஷத்தில் ஒரு சில மனிதர்களுக்கு உணவு தேவையாக இருக்கலாம், ஒரு சில மனிதர்களுக்கு தூக்கம் தேவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்துட்டு சந்தோஷம் தேவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு குழந்தை தேவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பெற்றோர் தேவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஆரோக்கியம், சிலருக்கு பாதுகாப்பு, இந்த மாதிரி தேவைகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நேரத்துலையும் ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன தேவைன்னா நிம்மதி. நிம்மதியை தான் ஒரு மனிதன் எல்லா நேரங்கள்லையும் எல்லா நிலைகள்லையும் எல்லா மனிதனும் தேடிக்கிட்டே இருக்கான். நம்ம நினைக்கிறோம் கவலையா ரொம்ப சோகமா துக்கமா இருக்கக்கூடிய மனுஷனுக்கு தான் நிம்மதி தேவை, சந்தோஷமா இருக்கிறவனுக்கு எதுக்கு நிம்மதி தேவை, அப்போ எப்படி ஒரே நேரத்தில் எல்லாரும் நிம்மதியை தேடிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் நமக்கு பிடிச்சது, நம்ம நினச்சது, இல்லை நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நமக்கு நடக்கும்போது அந்த நேரத்துலையும் நம்ம மனசு ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். அதுதான் நிம்மதி. அப்போது சந்தோஷம் வேற, நிம்மதி வேற. சந்தோஷமா இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் அந்த நேரத்துல நிம்மதியோட அந்த இன்பத்தை அனுபவிக்கிறாங்களா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இன்பத்துல இருந்த மனிதர்கள் கிட்ட போய் கேட்டு பார்த்தா இந்த விஷயம் புரியும். அப்போ ஒரு மனிதன் வந்து இன்பமோ துன்பமோ எல்லா நேரங்களையும் அவனுக்கு நிம்மதி தேவை அப்படின்றது நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச யதார்த்தமான ஒரு உண்மையும் கூட. அப்போ அந்த நிம்மதி எங்க கிடைக்கும்? இதுதான் முதல் கேள்வி. இதற்கான பதில் என்னன்னா, அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு அஸ்ஸலாம்னு ஒரு பேர் இருக்கு. அல்லாஹ்வால மட்டும்தான் ஒரு உள்ளத்துக்கு முழுமையான அமைதியை, நிம்மதியை, சாந்தியை கொடுக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய திருமறையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ் எப்படி அஸ்ஸலாமா இருக்கான், அல்லாஹ் எப்படி சாந்தி அளிக்கக்கூடியவனா இருக்கான் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவின் மூலியமா பார்க்க இருக்கோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இறைவனை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. நிச்சயமாக இறைவனை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. அல்லாஹ் இந்த இடத்துல நீங்க இறைவனை நினைவு கூறினாலும் உங்களுக்கு உள்ளத்துல அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா கூட அப்ப நிறைய வழி இருக்கு, அதுல வந்து நம்மளை படைச்சவனை நினைச்சு பாக்குறது ஒரு வழி அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அல்லாஹ் இங்க எப்படி சொல்றான்னா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகிறது.
இன்னொரு தடவை சொல்றான், ஒரே வசனத்துல 2 தடவை சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. ஒரே வசனத்துல அல்லாஹ் 2 முறை சொல்றான். அந்த 2 முறை சொல்லும் போதுமே அவன் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கு. மட்டுமே அப்படின்னு சொல்றான். இறைவனை நினைவு கூறினா மட்டும்தான் அவங்க உள்ளத்துக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை தாண்டி என்ன வழியை நம்ம யோசிச்சாலும் சரி, நம்ம மனசுக்கு முழு அமைதி கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு சின்ன உதாரணங்கள் கூட பார்க்கலாமே. ஒரு சிலருக்கு வந்துட்டு மியூசிக் கேட்டா, பாட்டு கேட்டா மனசு வந்து அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உண்மை என்னன்னா, மியூசிக் கேட்கறது மூலமா மனசுக்கு அமைதி கிடைக்காது. அது வந்து மியூசிக்கை ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய மனிதர்கள் கிட்ட கேட்டாலும் தெரியும். மியூசிக் கேட்கும்போதோ, இசை கேட்கும்போது, பாட்டு கேட்கும்போது நம்மளுடைய உணர்ச்சிகள் வந்து தூண்டப்படும். அப்போ நம்மளுடைய கவலை வந்து மறந்து போய் அந்த இடத்துல நம்ம கவலையெல்லாம் மறந்து அந்த மியூசிக் கிட்ட அடிமையான மாதிரி ஒரு சூழலுக்கு வந்துருவோம். அப்போது அப்பாடா என்னோட கவலை மறந்து போச்சு அப்படின்னு கொஞ்ச நேரம் நினைப்போம். திரும்ப அந்த கவலை தொடரும். அதுக்கான நம்ம அந்த கவலையில அந்த துக்கத்திலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழி எதுவும் நமக்கு கிடைக்காது. நம்மளுடைய உணர்ச்சிகளை தூண்டுறது தான் மியூசிக்கினுடைய வேலையே. இப்போ ஒரு சிலருக்கு வந்துட்டு எனக்கு பிடிச்ச உங்க யாருக்கையாவது பார்த்தா அவங்கக்கிட்ட போய் பேசினா மனசுக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கலாம். நமக்கு பிடிச்சவங்க யாரு? அவங்களும் ஒரு மனுஷன் தானே. ஒருவேளை அவங்க வேற ஏதாவது சூழ்நிலையில இருந்தா, அவங்களே துக்கமா இருந்தா, அவங்களே நிம்மதியை தேடிக்கிட்டு இருந்தா, அவங்க கிட்ட இருந்து நமக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும்? இன்னொன்று, நம்மளை மாதிரியே இந்த உலகத்துல இறைவனால படைக்கப்பட்ட, இறைவனை நம்பி வாழக்கூடிய ஒரு மனிதன் தான் அவங்களும். அப்போ அவங்க கிட்ட இருந்து முழு நிம்மதி நமக்கு கிடைக்காது அப்படின்றது நமக்கு நல்லாவே புரியுது. ஒரு சிலருக்கு வந்து பிடிச்ச வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது செஞ்சா மனசு வந்து அமைதியா இருக்கும்ட்டு. அது என்னன்னா மனசு ரிலாக்ஸ்டா இருக்கும். அந்த நேரத்துல அந்த கவலையை விட்டு நம்மளை டைவர்ட் பண்ணும், திசை திருப்பும். நமக்கு பிடிச்ச வேலைகள் ஏதாவது செய்வோம், திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பழைய நிலைமைக்கு வந்துடுவோம். அப்போ என்ன வழியை யோசிச்சாலும் சரி, அதுல முழுசா நமக்கு நிம்மதின்றது கிடைக்காது. இதே ஒரு கவலையான ஒரு சூழ்நிலையில இல்லை சந்தோஷமான சூழ்நிலையாவே இருக்கட்டுமே, தினமும் ஒரு நாள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி 5 நிமிஷம் ஒதுக்கி அல்லாஹோட இந்த பிரம்மாண்டமான படைப்புகளையும் இறைவனோட தன்மைகளையும், இதுல அல்லாஹ் நம்மளை எப்படி படைச்சு எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கான், இதுல நமக்கான துன்பம் அல்லாஹ் கொடுத்ததுக்கான காரணம் என்ன, இதுல நம்மளோட தவறு என்ன, இது நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும், இது நம்ம செய்யக்கூடிய இந்த செயல்களுக்கான மறுமையில நமக்கு கிடைக்க போற வெகுமதி என்ன, இது எல்லாத்தையும் யோசிச்சு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு பார்த்தாலே மனசுக்கு ஒரு முழுதான நிம்மதி கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்மளுடைய வாழ்க்கை பாதை இலகுவாயிரும். நமக்கான வழி அல்லாஹ் காமிச்சு கொடுத்துருவான். ஏன்னா நம்ம அல்லாஹ்வை நினைச்சிருக்கோம், அந்த நேரத்துல அல்லாஹ் நம்மளை நினைக்கிறான். நினைச்சோடனே நமக்கு ஒரு அழகான வாழ்க்கை பாதையை அமைச்சு கொடுத்துருவான். இங்கதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். இந்த அமைதியை, இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய அந்த நிம்மதியை, அமைதியை, ஆறுதலை வேற எங்கேயும் யார்கிட்ட இருந்தும் நம்மளால எடுத்துக்கவே முடியாது.
குர்ஆன் ஆயத்து மூலமாக இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, வரலாற்று நிகழ்வுகள் கொஞ்சம் பார்த்தா ஒரு கூடுதல் நம்பிக்கை நமக்கு கிடைக்கும் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்களா, வேற எங்கெல்லாம் இப்படி நடந்திருக்கு, யாருக்கெல்லாம் என்ன மாதிரி நிம்மதி கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இஸ்லாமிய வரலாற்றில் ரொம்ப முக்கியமான முதல் போரும் கூட பத்ரு போர். பத்ரு போரை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதில் ஒரு கட்டத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும். என்னென்னா, மறுநாள் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். போரனுடைய கடைசி கட்டத்தில் வந்து சஹாபாக்களும் எதிரணியும் இருக்காங்க. இரவு நேரம் வந்துருச்சு. காலையில் போர் வந்து திரும்ப ஆரம்பமாக போகுது. ரொம்ப முக்கியமான ஒரு நாள். எப்படின்னு பார்த்தா எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் 3ல் 1 பங்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சஹாபாக்கள் இருக்காங்க. எதிரிகள் கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்குது. நம்மக்கிட்ட ஆயுதங்கள் ரொம்ப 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 குறைவாக இருக்குது. அப்போ இப்படி ஒரு சூழலில் அன்னைக்கு நைட்டு ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கிட்ட கையேந்தி அழுது துவா செய்கிறாங்க. ரொம்ப அதிகமாக ரொம்ப வேதனைப்பட்டு அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க. என்னதான் நபியாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது, அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் வருது. நாளைக்கு என்ன நடக்க போதோ, முதல் போரா இருக்கே, இப்போதான் இஸ்லாம் வளர்ந்து வந்துட்டு இருக்கு, என்ன சூழல் இருக்குன்ற ஒரு பயம் இருக்குது. அந்த நேரத்தில் அல்லாஹ் கிட்ட மன்றாடுறாங்க. அந்த துவா கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லாருக்கும் ஒரு அழகான நிம்மதியான ஒரு சின்ன தூக்கத்தை கொடுக்குறான். எல்லாருக்கும் மனசு திடமாக்குறான். எல்லாருடைய கால்களையும் உறுதிப்படுத்துகிறான். மறுநாள் காலையில் வானவர்களோட படை அல்லாஹ் அனுப்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்களோட போரிடுறாங்க. போரில் வெற்றி கிடைக்குது. போரில் வெற்றி கிடைச்சதுக்கான முக்கியமான காரணம் என்ன? ஒரு பதட்டத்தோட பயத்தோட அல்லாஹ் உதவி செய்வானா மாட்டானா, என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பதட்டத்தில் போரிட்டு இருந்தாங்கன்னா அந்த போரோட நிலைமை என்ன இருக்கும்? அன்னைக்கு நைட்டு அல்லாஹ் கொடுத்த அந்த நிம்மதி, அந்த நிம்மதியான தூக்கம் தான் மறுநாள் சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் ஒரு அழகான உறுதியான முறையில் போர் செய்ய வச்சிருக்கு. அப்போது இந்த இடத்துல அந்த உள்ளங்களுக்கு அமைதியை கொடுத்தது யாரு? அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போது அந்த முந்தின நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ சஹாபாக்களோ வேற எதையாவது தேடி போனாங்களா? ஏதாவது இசையை தேடி போனாங்களா? மனசு அமைதி கிடைக்கணும், மனசுக்கு ஒரு உறுதி கிடைக்கணும்னு ஏதாவது பிடிச்ச நபர்களை பார்க்க போனாங்களா? இல்லை ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கவனத்தை மாற்றினாங்களா? அவங்களுக்கு இருந்த அந்த ஒரே ஒரு ஆறுதல் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் நினைவு கூர்னது மட்டும்தான். அந்த இடத்துல அல்லாஹ் அவங்களுக்கு சாந்தி அளிச்சிருக்கான். இப்போ இதே மாதிரி தான் நமக்கும் என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட போய் உடனே சரண்டர் ஆகும்போது, அல்லாஹை பற்றி நினைக்கும் போது, அல்லாஹ் மூலமா ஒரு தீர்வு இதை தேடும்போது அல்லாஹ் அமைதியையும் கொடுத்து அழகான தீர்வையும் கொடுப்பான்.
சரி, கவலைப்படும் போது எல்லாருமே இறைவனை தேடி போகிறது இயல்பாக தானே இருக்கும். அது ஒரு பெரிய விஷயமா இல்லைன்னு நினைக்கலாம். ஒரு சிலருக்கு நம்ம எப்போ அதிகமான நிம்மதி தேவைப்படும், மனசு எப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னா, நம்ம நினைக்காதது ஒன்று நடக்கும்போது, நம்ம விரும்பி இருக்கவே மாட்டோம், அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடந்துடும். நம்ம ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம், அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. இப்போ இந்த நேரங்களில் கண்டிப்பாக எல்லாருமே ஃபீல் பண்ண தானே செய்வோம். இப்போது இந்த இடத்துல நம்ம ஒரு குர்ஆன் ஆயத்தை நினைவுபடுத்தணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒன்றை விரும்பலாம், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். எவ்வளோ அழகான மனசுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வார்த்தைகள். நம்ம ஒன்றை வெறுத்துட்டே இருப்போம், நமக்கு அது வேண்டாம், நம்ம வாழ்க்கையில் அது மட்டும் நடந்துடவே கூடாது அந்த விஷயம் மட்டும்னு. ஆனால் ஒரு வேளை அது நமக்கு நன்மையாக இருந்தால் அது எப்படி நமக்கு தெரியும்? அப்போ நீங்கள் வெறுக்கிறதும் நான் உங்களுக்கு நடத்துவேன், உங்கள் வாழ்க்கையில் நடத்துவேன், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம், நீங்கள் தான் தெரியாமல் அந்த விஷயத்தை வெறுக்கிறீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறான். நீங்கள் ஒன்று ஆசைப்பட்டுட்டே இருக்கீங்க, ஒருவேளை அது உங்கள் வாழ்க்கையில் தீமையாக இருந்தால் அந்த தீமையை விட்டு நான் உங்களை தடுக்கிறேன். நீங்கள் ஆசைப்பட்டது பல நேரங்களில் நடக்காமல் போகிறத நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க, ஏன்னா அது உங்களுக்கு தீமையாக இருந்திருக்கலாம், அதனால தான் நான் உங்கள் வாழ்க்கையிலேருந்து அதை தடுக்கிறேன் அப்படின்ற ஒரு அழகான நம்ம பக்கத்துலேருந்து பேசக்கூடிய ஒரு ஆறுதலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கொடுக்குறான். இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். நாமளும் இன்பம் துன்பம்னு எல்லா நேரங்கள்லையும் அல்லாஹ்வை நோக்கி தான் போகணும். அல்லாஹ் கிட்ட இருந்து மட்டும்தான் ஆறுதலை தேடணும். அப்போ தான் முழுமையான நிம்மதி நமக்கு கிடைக்கும். பொதுவாக அல்லாஹுடைய பண்புகள் பெயர்கள்னு கேட்கும்போது பரவாயில்ல எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கிற விஷயங்கள் என்ன? அல்லாஹ் அன்பாளன், கருணையாளன், அல்லாஹ் தண்டிப்பவன், பாவங்களை அழிப்பவன், அல்லாஹ் அரசன். அந்த லிஸ்ட்டில் இனிமே அல்லாஹ் சாந்தி அளிப்பவன் அப்படின்றதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு அல்லாஹ் அஸ்ஸலாம் அப்படின்றத முழுசாக உணர்ந்து அல்லாஹ்வை வணங்கி அழகான பயிற்சியை பெறக்கூடிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.